மாற்றங்கிறத நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. வெளிப்புற மாற்றங்கள் மாற்றமே கிடையாதுங்க. உள்ளே மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். உள்ள உள் உணர்வில் நீங்கள் மாற்றத்தை உருவாக்கினால் மட்டும்தான் புற உலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த உலகம் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். உள்ளே மாறாமல் வெளியே எதுவுமே மாறாதுங்க. நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான், வெளியே நம்ம நினைக்கிற மாதிரி மாறிக்கொண்டே இருக்கணும். எல்லோரும் எல்லா விஷயமும் எல்லா சம்பவமும் எல்லா நிகழ்வுகளும் நமக்கு தக்கனவாறு மாறிக்கொண்டே இருக்கணும்னு நினைக்கிறது இருக்குல்லங்க, அதுதான் அடிமுட்டாள்தனம். உலகத்தில் வெளிப்புறத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா முதல்ல நமக்குள்ளே நம்ம விழிப்பிலிருந்து நமக்குள்ளே ஒரு மாற்றத்தை நிகழ்ந்தினால் மட்டும்தான் அது மாற்றமாக இருக்கும். அந்த மாற்றத்தை தவறாக இன்றைக்கி நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு பச்சோந்தியாக மாறுறது, இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறது, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறுறது, இது எல்லாமே ஒரு சூட்சமத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. இது தவறு கிடையாது. ஆனால் இதில் யாரையும் நீங்கள் வஞ்சிக்கக்கூடாது. பச்சோந்தியாக மாறுறீங்க அப்படின்னா அடுத்தவர்களுடைய ஒரு துரோகத்திற்காக அதை மாறக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் மட்டும் வெற்றி அடையணுங்கிறதுக்காக நீங்கள் பேசக்கூடாது. யார் எப்படி போனால் தான் என்ன, எனக்கு காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரக்கூடாது. அதனால் உள்ள வெளியில் ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு எது வலிக்கும், நம்மளுக்கு எது பிடிக்காது, நம்மளுக்கு எது விருப்பம் அப்படிங்கிறதுல இதே தான் உலகத்தில் எல்லா மக்களுக்குமான ஒரு பொது ஒரு படைப்பின் நோக்கம் அப்படிங்கிறத நீங்கள் உள் உணர்வில் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். உங்களுக்கு அடித்தால் வலிக்கும் அப்படின்னா நீங்கள் மற்றவங்களை அடித்தாலும் வலிக்குங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் உள் வெளியில் உள் அற்புதங்களில் விழிப்புடன் ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்க முடியும். இந்த மாற்றம் நிகழாமல் நீங்கள் எத்தனை கோயில் குளம் போனாலும் எத்தனை தெய்வத்திடம் வேண்டினாலும் அங்கே உங்களுக்கு வரம் கிடைக்காது. ஏனென்றால் உள்ளே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மனிதர்களைத்தான் அவர்களைத்தான் தன் குழந்தையாக தெய்வம் பாவிக்கும். அதனால் தெய்வத்துடைய சட்டத்திட்டம், இந்த இயற்கையுடைய சட்டத்திட்டம், இந்த பிரபஞ்சத்துடைய சட்டத்திட்டத்தை வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய விருப்பம் உங்களுடைய வெறுப்பு என்னவோ அதுதான் இந்த உலகத்தில் அனைத்து மனிதர்களுக்குமான விருப்பு வெறுப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அந்த மாற்றத்தை நீங்கள் வெளியில் தான் தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உள்ள ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும். இந்த ஏமாற்றத்திலிருந்து நீங்கள் வெளியே வரணும்னா முதல்ல உங்களிலிருந்து அந்த மாற்றத்தை, உங்கள் உள் விழிப்பிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். நிச்சயமாக அந்த மாற்றம் உங்களை அற்புதமாக ஒரு தெய்வத்துடைய கருணையின் எல்லைக்கு கொண்டு போகுங்க. தெய்வத்துக்கிட்ட இருக்கக்கூடிய கருணையுடைய பார்வை நம்ம மேலே படணும்னா நம்ம அப்பட்டமான ஒரு மனிதத்தன்மையுடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மாவாக முதல்ல மாறணும். அதுக்காக எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு நம்ம நடுத்தருவில் நிற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அப் அப்படி ஒரு விஷயத்தை எந்த ஒரு புராணமும் எந்த ஒரு இதிகாசமும் நம்மளுக்கு சொல்லவே இல்லை. தனக்கு மிஞ்சியதான் தானம். அதே போல தான் தன்னுடைய உணர்வு காயப்படாமல் இருப்பது வரைக்கும் தான் நம்ம வாழ்க்கை.
நம்ம உணர்வு காயப்படுகிறது என்று ஒரு நிலை வருகிறது என்றால் அதற்கு யார் காரணம் என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுட்டா அதற்கும் நம்ம தான் காரணங்கிறத அந்த உண்மைத்தன்மைக்கு நீங்கள் வர வேண்டும். ஏனென்றால் அடிபட்டாலோ மிதிப்பட்டாலோ ஓடனாலோ ஒடியாந்தாலோ கவலைப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ எல்லாத்துக்கான காரணங்களை வெளியில் தான் நம்ம தேடுறோம். யாராவது மேலே பழி போடணும், யாராவது வந்து பழி சொல்லணும், இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், விதி தான் காரணம், எதுவுமே இல்லை அப்படின்னா படைச்ச இறைவனே என்னை தப்பாக படைச்சிட்டாங்கிறது. படைத்தவன் எப்பொழுதுமே தவறாக எந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினத்தையும் சரி ஜடத்தையும் சரி எந்த பொருளையும் தவறாக படைத்ததே இல்லைங்க. ஒவ்வொரு படைப்புக்கான நோக்கம் இங்கே இருந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு கைப்பிடி மின் மண்ணு தான் அது, ஒரு கைப்பிடி மண்ணு தான் அது. அந்த மண் ஒரு மண்ணாகத்தான் இருக்கும். நம்மளே சாதாரணமாக சொல்லுவோம், ஏன்டா மண் மாதிரி இருக்குது அப்படின்னா, நான் அந்த மண் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு தேவையாக இருக்கும் பொழுது தான் அதனுடைய அற்புதத்தை நாம் உணரக்கூடியவர்களாக இருப்போம். அதனால் இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட எதுவுமே ஒவ்வொருவருக்கும் சார்ந்து ஒவ்வொரு நிலையிலையும் உதவக்கூடியதாகத்தான் இருக்கிறது. சில பேர் ஒரு சில கருத்துக்கள் சொல்கிறாங்க, பச்சோந்தியாக மாறுங்க, தேவைக்கேற்ற மாதிரி மாறுங்க, இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுங்க அப்படின்னு பொதுப்படையான கருத்துக்களை சொல்கிறார்கள். மக்களை தவறாக வழி நடத்துகிறார்கள். அது கிடையாது. அதுக்குன்னு அர்த்தம். மாறக்கூடிய விஷயங்கள் நமக்கானதாக இருக்க வேண்டும், நம்மளை நெறிப்படுத்துவதாக இருக்க வேண்டும், நம்மளை சரிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். நம்ம காசு பணம் பொருளுன்னு ஓடக்கூடிய விஷயங்களில் எவனையாவது ஏறி மிதிச்சுட்டு போனால் போதும், எப்படி போனாலும் போதும், என்ன பண்ணாலும் போதும், எதுவுமே தேவையில்லை இந்த உலகத்தில், நம்ம வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வரக்கூடாது. முதல்ல இந்த உடல் இச்சை, மன இச்சை, அதற்கப்புறம் பொருள் இச்சை, இந்த மூன்றையும் துறக்க தேவையில்லை. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தர்மத்தை நாம் புரிந்து கொண்டு அதன் அதன் வழியில் அதன் அடையக்கூடிய ஒரு மனிதர்களாக நாம் இருந்தால் மட்டுமே இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய விதிகளுக்கு அற்புதமான ஒரு வழிகாட்டுதலான ஒரு ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தையும் ஒரு தாயன்புட ஒரு அனுகிரகத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். அதன் அடிப்படையில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை, பேசக்கூடிய பேச்சு, சிந்திக்கக்கூடிய சிந்தனை, எல்லாமே செயல்கள் அனைத்துலேயுமே ஒரு தெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் நீங்கள் கண்ணை மூடிட்டு போயிட்டே இருக்கலாங்க. எல்லோரும் வண்டி நான் ஓட்டுறேன், அப்படி ஓட்டுறேன், இப்படி ஓட்டுறேங்கிறாங்க. யாருமே எந்த வாகனத்தையும் அவர்களாக ஓட்டவில்லை, தெய்வம் முன்னின்று ஓட்டுகிறது. குறிப்பாக பைரவர் தான் உங்களுடைய வாகனத்தை இயக்குகிறார் என்ற ஒரு உண்மைத்தன்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த உண்மைத்தன்மைக்கு உண்மையாக நீங்கள் இருங்கள். உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும் மீண்டும் அதே மாதிரி வீடு திரும்பக்கூடிய ஒரு சூழலை பைரவர் உங்களுக்கு உருவாக்குவார். இதை போன்றுதான் அனைத்து தெய்வங்களும் அனைத்து விதமான கர்ம காரியங்களையும் நமக்காக செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான தகுதியுள்ள ஒரே மனிதனாக நாம் வாழ வேண்டுமென்றால் அவரவர்களுக்குள் இருக்கக்கூடிய உள்வெளி மாற்றத்தில் விழிப்புணர்வுடன் நம்மளுக்கு அடித்தா வலிக்கும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கும் அதே மாதிரி நாம் அடித்தாலும் வலிக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிந்து கொண்டு சமநிலை மனதுடன் அனைவரையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக நீங்கள் வரும் பொழுது எந்த பரிகாரம் நீங்கள் செய்தாலும் அந்த பரிகாரம் வேண்டுதலுடன் நூறு சதவீதம் நிறைவேறும். இதுதான் உண்மை. தாய் மாசாணியை போற்றி போற்றி குருவே சரணம். அனைவருக்கும் வாழ்க வளமுடனுங்க.